அன்னைக்கு தான் ராணி நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சோர்வாக இருந்தா. வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தா ராணி. அப்பதான் அவளோட மாமியார் அங்கே வந்தாங்க. ஏமா ராணி, எவ்வளோ வேலையா பாப்ப நீனு? இப்படி ஓயாம உழைச்சா உன்னோட ஆரோக்கியம் தான் பாழாகுன்றது உனக்கு தெரியாதாமா? ஆமா அத்தை, இன்னைக்கு நிறைய வேலை, எக்கச்சக்க வேலை தெரியுமா? எங்கள் சாரோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க அப்புறமா கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்துட்டாங்க. சமைச்சு போடுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு நிறைய வேலை இருந்தது. ஓயாமல் உழைச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குதா. சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, வேலை செஞ்சுதான் ஆகணும். என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்க? உழைச்சாதானே நல்லா சாப்பாட்டுக்கு வருமானத்தை உண்டாக்க முடியும். ஆமாம்மா ராணி, நீ சொல்கிறதோ கரெக்டு தான். ஆமாம், என்ன பண்ணுறது, நான் ரெண்டு நாள் வேலைக்கு போனால் மூணாவது நாள் உடம்பு முடிய மாட்டேங்குது. உனக்கு உதவியாக இருக்க முடியலையேன்னு கவலையாக இருக்குது. அதான் நீ வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நானே முடிச்சிடுறேன். இந்த உதவியாவது நான் உனக்கு செய்ய முடிஞ்சுதேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுறேம்மா. பரவாயில்ல அத்தை, நான் தான் இருக்கேன்ல. நீங்கள் வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துக்கோங்க, வீட்டு வேலையை பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் நானும் வந்து உதவி செய்கிறேன். நான் வேலைக்கு போய் உங்களை காப்பாற்றுறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், என் நாத்தனார் மேகனா எங்க? வந்ததுலேருந்து அவளை காணும். மேகனா பக்கத்து வீட்டில் வேலை இருக்குது, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்னு அவளை கூப்பிட்டாங்க. அதான் அங்கே போயிருக்கா அவங்களுக்கு உதவி செய்ய. பரீட்சை இருக்குது படிக்கணும்னா, ஆனால் வேலை செஞ்சுட்டு வந்து படிக்கிறான்னுட்டு சொல்லிட்டேன். ஐயோ அத்தை, படிக்கிற பொண்ணுக்கு ஏன் தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்குறீங்க? அவள் படிக்கட்டும், படித்து நல்ல வேலைக்கு போகணும். அதுதான் என்னோட ஆசையும் கூட. அவள் படிக்கிறதுல தான் நம்ம குடும்பமே இருக்குது. அவள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவாமா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் என்ன சமையல் சமைக்கட்டும்? நான் சாரோட வீட்டில் இருந்து மீந்து போன சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கொஞ்சம் இருங்க, அதை சூடு பண்ணி எல்லாரும் சாப்பிடலாம். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்த வீட்டில் இருக்க அந்த கல்யாண பொண்ணோட அம்மாவும் மேகனாவும் அங்கே வந்தாங்க. பாக்கியமண்ணி, பாக்கியமண்ணி, இங்கே பாருங்க, உங்க பொண்ணு என்ன கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. நல்லா வேலை செஞ்சா எங்களுக்கு அதில் திருப்தி தான். ஆனால் சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடவே மாட்டேங்கிறா. அவள் வேலை செஞ்சதுக்கு காசு கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஐயோ பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்கு, காசெல்லாம் எதுவும் வேண்டாம், வேலையை கற்றுக்கிறாளா. ஆமாம், சாப்பாடெலாம் கூட எதுவும் வேண்டாம், நாங்கள் இங்கே சமைக்க போகிறோம். அவள் வேற எடுத்துகிட்டு வந்திருக்காமா, மருமக வேற. பாக்கியம் அண்ணி, இன்னைக்கு கூப்பிட்டா வரமாட்டீங்கன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நாளைக்கு எல்லாரும் எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பிடணும். டிஃபனு, லஞ்சு, டின்னருன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மூணு நாளைக்கு எங்கள் வீட்டில் தான் இந்த தெருவுக்கே சாப்பாடு. எல்லாரும் வந்து என் பொண்ணை நல்லா வாழ்த்தணும். அவளுக்கு நல்ல சந்தோஷமாக நான் அவளை வழி அனுப்பணும் அவள் மாமியார் வீட்டுக்கு. நானும் உங்கள் அண்ணனும் இதை தான் முடிவெடுத்திருக்கோம். வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க கல்யாணத்தில். எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்றீங்க, கல்யாணத்தை நல்லா ஜோராக கொண்டாடுறீங்க. என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணும், புரிஞ்சுதுங்களா? ஐயோ என்ன நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டீங்க? நீங்க கூப்பிடணுமா என்ன? நாங்க வந்து எங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்துற மாதிரி நடத்துறோம். ஆட்டம் பாட்டோன்னு ஜாலியா கொண்டாடலாம் அவங்க பொண்ணு கல்யாணத்தை. ரொம்ப சந்தோஷம் அண்ணி. சரி நான் கிளம்புறேன். வீட்டில் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்துக்கிட்டு இருப்பாங்க, போய் வரவேற்கணும். கொஞ்ச நாள்ல கல்யாணம்ல எல்லா ஏற்பாடும் இருக்கு அப்படி சொல்லிட்டு அந்த கல்யாண பொண்ணோட அம்மா கல்யாண வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்ப ராணி, அத்தை இவங்களுக்கு என்ன அத்தை அன்பளிப்பா நம்ம கொடுக்கறது? இவங்க வேற நம்மளை இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, ஏதாவது பெருசா செய்யணும் தான் இவங்களுக்கு. அம்மாடி, அதை பத்திலாம் யோசிக்காத, நம்ம ஏதாவது பண்ணுவோம். இப்பவே டென்ஷன் எடுத்துக்க வேணாம். இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு மூணு நாட்கள் இருக்குல்ல, அப்ப பாத்துக்கலாம். ஏதாவது கண்டிப்பா வாங்கி தரலாம் உங்களுக்கு பரிசா. அண்ணி பயங்கரமா பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு பரிமாறுங்க. அத்தை, மேகனாக்கு சாப்பாடு பரிமாறுங்க அத்தை. நான் வேற சார் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை சூடு பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்றேன் உங்களோட சேர்ந்து. சரிங்க அண்ணி, நீங்க கொடுங்க சாப்பிட்றேன். ராணி அப்படி சொல்லிட்டு பேக்ல இருந்த பீஸாவை சூடு பண்ணி மேகனாக்கு கொடுத்தா. மேகனா அதை சந்தோஷமா சாப்பிட்டா. மேகனா, இது சாரோட வீட்டில் தான் நாங்கள் பண்ண கொஞ்சம் இருந்தது, அதான் அம்மா மேடம் இதை கொடுத்து அனுப்புனாங்க. இதுக்கு பேரு pizza அண்ணி. இது ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணி, நீங்க கூட கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு மேகனா சின்னதாக ஒரு பீஸை எடுத்து ராணிக்கு சாப்பிட டேஸ்ட்டுக்கு கொடுத்தா. ராணி கூட அதை சாப்பிட்டுட்டு, ஆஹா எவ்வளோ ருசியாக இருக்கு, இது வரைக்கும் நான் pizza சாப்பிட்டதே இல்லை மேகனா. அத்தை நீங்க கூட சாப்பிட்டு பாருங்களேன், மேகனா சொன்ன மாதிரி சூப்பரா இருக்குதா அப்படின்னு சொன்னா பாக்கியம் கூட சின்னதா ஒரு pizza வை சாப்பிட்டு பார்த்தாங்க. அதோட டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணி இன்னும் pizza இருக்கா அண்ணி? எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ. ஐயோ இல்லை மேகனா, இது மேடம் சார் வீட்டில் பண்ணது. அங்கே மீதி இருந்ததை தான் நானே எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே இருக்கிறவங்களே மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இன்னும் இல்லையேம்மா, எடுத்துகிட்டு வரலையே. ஓ அப்படியா அண்ணி, ஆனால் அவங்க செய்யும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் தான் எது பார்த்தாலும் சீக்கிரமாக கற்றுப்பீங்களே, அதை ஞாபகப்படுத்தி பார்த்து நம்மளே வீட்டில் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வெளியே வாங்கி சாப்பிட்டா ரொம்ப காசு செலவாகும், வீட்டில் பண்ணலாம். எல்லாருக்குமே pizza இப்போ பிடிச்சி போயிடுச்சுல.
மேகனா, அதான் டேஸ்ட்டுக்கு அண்ணி கொண்டு வந்து ஒரு பீஸ் கொடுத்தால அதையே சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சுக்கணும். இப்படி கண்ணா பின்னான்னு இது வாங்க அது வாங்கன்னு காசு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா நாளைக்கு சேமிப்புக்குன்னு நமக்கு இருக்கணும்ல. அண்ணி ஒருத்தி தான் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறா. அவளுக்கு சும்மா இதை பண்ணு அதை பண்ணுன்னு செலவு வைக்காம பார்த்துக்கோ. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்துக்கணும். சும்மா அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுமா. கிடைக்கிறத வச்சு வாழ கத்துக்கோ. இது போதும், இன்னைக்கு எதுவும் பண்ண வேண்டாம். உன்னோட செலவு தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கு.
அம்மா அதுக்கு இல்லை, நம்ம மட்டும்தான் சாப்பிட்டோம். நம்ம ராஜுவும் பண்டியும் டியூஷனுக்கு போயிருக்காங்களே, வந்தோன்னே அவங்களும் இது மாதிரி சாப்பிட்டாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் வீட்டில் பண்ணி தர சொல்கிறேன். பாவமா அவங்க.
அவ சொல்கிறதும் கரெக்டு தான் அத்தை. சரி சரி மேகனா, என் பையனுங்களுக்கும் உனக்கும் சேர்த்தே பண்ணுறேன். வீட்டில் இருக்க சாமானை வச்சு எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும் அத்தை, நான் பண்ணித்தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏமா ராணி, நீ என்ன இப்போ மேகனா மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்ட? அவ சொன்னான்றதுக்கோசம் வீட்டில் இருக்க மல்லிகை சாமான் எல்லாம் காலி பண்ணுமா சொல்லு? அனாவசியமா தானது.
அதெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, வீட்டில் மைதா இருக்குல்ல, அது போதும். மீதி இருக்க சாமானில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கு தான் போகிறேன், நிறைய எடுக்க போகிறது இல்லை அத்தை. அண்ணி அண்ணி அப்படியே அதில் நிறைய சீஸ் எல்லாம் போடுங்க அண்ணி ப்ளீஸ், டேஸ்ட் சூப்பராக தூக்கும் தெரியுமா? சீஸ் தானே, பண்ணிடலாம் பண்ணிடலாம் மேகனா. வீட்டில் பால் இருக்குல்ல, இன்னும் பால் பாக்கெட்டை பிரிக்கலன்னு நினைக்கிறேன், அதை வச்சு சீஸ் பண்ணுறேன். எங்கள் சார் வீட்டில் மேடமு சீஸ் பண்ணுறத நான் பார்த்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது, அது மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன். ஐ, அப்பனா pizza பண்ண போறீங்களா அண்ணி? சீஸ் எல்லாம் போட்டு சூப்பராக பண்ணுங்க, நான் சந்தோஷமாக சாப்பிடுவேன். pizza செய்ய ஆரம்பிச்சா ராணி. வீட்டில் எல்லாரும் அவ pizzaக்காக ரெடியாக உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. pizza ரெடி, வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க. அண்ணி அண்ணி இருங்க, இதை நான் தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணாதான் எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடியும்
அப்படி சொல்லிட்டு மேகனா தான் அந்த pizzaவை கட் பண்ணா. எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸை கொடுத்தா மேகனா. அதுக்கப்புறம் பாக்கியம், அம்மாடி ராணி, இதுதான் முதல் தடவையாக நான் pizza எல்லாம் சாப்பிட்றேன். நீ என்ன பண்ணாலும் ருசியாக இருக்கும், உன் கை பக்குவமே பக்குவம் தான், சூப்பராக பண்ண.
ஆமா அண்ணி, pizza ரொம்ப சூப்பராக இருந்தது.
அப்பதான் உங்க வீட்டுக்கு எதிர் வீட்டு சுஜாதா அம்மா வந்தாங்க. அண்ணி, முன்னாடி வந்த போதே கேட்கணும்னு நினச்சேன், உங்கள் வீட்டில் பெரிய தாம்பூல தட்டு இருந்தால் கொடுக்குறீங்களா? அதில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வைக்கணும் அண்ணி, இருந்தால் கொடுங்களேன்.
சுஜாதா அத்தை, எங்க அண்ணி pizza செஞ்சிருக்காங்க, முதல்ல அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க
அப்படின்னு மேகனா ராணி செஞ்ச pizzaவை எடுத்துட்டு வந்து சுஜாதாக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்த சுஜாதா, அடடா ரொம்ப அருமையா இருக்கு, ருசியா இருக்கு. ஆமா ராணி, நீயா இதெல்லாம் பண்ண வீட்டில்?
ஆ ஆமாங்க, நான் தான் பண்ணேன்.
அடடா ரொம்ப நல்லா இருக்குமா ராணி, பேசாம இதே நீ நிறைய பண்ண. கல்யாணத்துக்கு எப்படியோ கெஸ்ட்டுங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு இதை கொடுத்தா மாதிரி இருக்கும், உங்களுக்கும் காசு வந்த மாதிரி இருக்கும். நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் அதுக்கு நான் காசு கொடுத்தே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். ரொம்ப அருமையா இருந்தது, சம்பாதிக்கிற வழியை பாரு.
ஆ நல்ல ஐடியா தான். கொஞ்சம் மாவு இருக்குங்க, அதில் pizza பண்ணி எடுத்துட்டு வரேன், அங்கிள் கிட்ட கொடுங்க முதல்ல.
மறுபடியும் ஒரு புது pizzaவை தயாரித்து ராணி சுஜாதா கிட்ட கொடுத்தா. சுஜாதா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அந்த pizza பிடிச்சிருந்ததும் சுஜாதா மறுபடியும் வந்து, ராணி நான் சொன்னல நீ செய்கிற எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கும்னுட்டு, இப்போ பெரிய pizza ஆர்டரே தர போகிறேன், எடுத்துக்கோ. கல்யாணத்து வர எல்லாருக்கும் நீ pizza செஞ்சு கொடுக்கணும், அதை சாப்பிட்டு எல்லார் வாயும் அடைச்சி போயிடணும். நான் நல்லா காசே தரேன், நல்லா சுட சுடன்னு pizza தயார் பண்ணி கொடு, சம்பாரிச்சு முன்னேற வழியை பாரு. என் கல்யாணத்துக்கு வரவங்க உன் pizzaவை சாப்பிட்டு உன்னை நல்லா புகழணும், என் பொண்ணையும் வாழ்த்தணும்.
சரிங்க ஆண்டி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வர எல்லாருக்கும் pizza பண்ணி கொடுக்குறேன். அதை சாப்பிட்டு எல்லாரும் வாயடைச்சு போகணும், அதானே? பண்ணிட்டா போச்சு. அதே மாதிரி pizza செய்யறதுக்கு தேவையான சாமான் லிஸ்ட்டும் தரேன், கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்க. அப்படி ராணி கல்யாணத்துக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ஸ்நாக்ஸாக pizza வை செஞ்சு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்த எல்லாருக்கும் அதோட ருசி பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஹோட்டல் ஓனர் ஒருத்தர் வந்திருந்தாரு. ராணி செஞ்ச pizza வை சாப்பிட்டுட்டு அவர் ராணி கிட்ட வந்து,
மேடம், இங்க pizza எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறது நீங்க தானா?
ஆமாம் சார், நான் தான் செஞ்சு தரேன். என்னாச்சு சார்?
அம்மா, நான் ஒரு ஹோட்டல் தாம்மா நடத்துறேன். நீ ரொம்ப நல்லா pizza பண்ணிருக்க. என் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ண முடியுமா? இந்த மாதிரி பண்ணி நான் நல்ல அமௌண்ட் தரேன் உனக்கு. நீ நல்லா சம்பாதிக்கலாம். நீ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாத. எனக்கு உண்மையிலே நீ செஞ்ச pizza வோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. ரொம்ப நல்லா இருக்கு. என் ஹோட்டலுக்கு தினமும் பண்ணி குடிக்கிறியா? நல்லா பொழைக்கிற வழியை பாரு, நல்ல முன்னேற்றம் காணு.
ராணி ஒரு வார்த்தை அவங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட தினமும் pizza சப்ளை பண்ண ஆரம்பிச்சா. காசு நிறைய வரவும் கொஞ்ச நாளே சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா ராணி. அந்த காசுல குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சா. அவளோட நாத்தனார் மேகனாக்கும் நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. இப்போ அவ சந்தோஷமா இருக்கா. ஒரு நாளைக்கு ரோஜாவும் அவளோட மாமியார் சுபத்ராவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
ஐயோ, என்ன நம்ம வீடு இப்படி இடிஞ்சு கிடக்குது? வேலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோன்னே தெரியல. ஹ, என்னதான் நடக்குதோ?
என்ன பண்றதா அத்தை, அங்கே கொஞ்சம் ஓரமாக உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ தான் வேலைக்கு போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தோம். என்னால் இப்போ எந்த வேலையும் பார்க்க முடியாது, ரெஸ்ட்டாக தான் எடுக்கலாம் வாங்க அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பக்கத்தில் இருந்த இடத்துல அன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும், அத்தை என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நான் சொல்லட்டுமா?
ஹ, நடக்கக்கூடாது எல்லாம் இவ்வளோ தூரம் நடந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் எதுக்கு தப்பா எடுத்துக்க போறேன்? சரி, நீ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீல, அதை சொல்லு.
அத்தை, அதான் நம்ம வீடு இடிஞ்சு போயிடுச்சே, நம்மளால புது வீடு இப்போதைக்கு கட்ட முடியாது. நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இடிஞ்சு போன இடத்துல, காலியாக இருக்கிற இடத்துல, தோட்டத்தில் எல்லாம் தர்பூசணி விதைகளை போடலாம். தர்பூசணி சீசன் இப்போ இப்போ வர வெயில் வர போகுதுல, தர்பூசணி ஜூஸு, தர்பூசணி சாலடுன்னு எல்லாம் விற்கலாம் அத்தை. நல்ல லாபத்தை கொடுக்கும். அப்படியே கொஞ்சம் பணம் சேரட்டும், அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் அத்தை. என்ன சொல்கிறீங்க?
உன் ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு மருமகளே. ஆனா நீ சொல்ற மாதிரி தர்பூசணி விதைகளை போட, நிலத்துல மண் போட எல்லாத்துக்கும் தான் காசு செலவாகும். அவ்வளோ காசு இப்போ நம்ம கிட்ட இல்லையே, என்ன பண்ண போறோம்?
அத்தை, அதான் இந்த செயின் இருக்கே, இந்த செயினை விற்றா கொஞ்சம் காசு வரும். அதில் பாதி காசை கொஞ்சம் வீடு ரெடி பண்ண வச்சுக்கலாம். மீதி காசுல நம்ம நினச்ச மாதிரியே தர்பூசணி விதைகளை போட்டு பழங்களை வர வைக்கலாம். இதை போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க?
அம்மாடி, இப்போதைக்கு இருக்கிறது அந்த ஒரு செயின் மட்டும்தான். அதையும் வித்துட்டேனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் காசுக்கு நம்ம எங்கே போவோம் சொல்லு? ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற நீனு? செயினை விற்க வேண்டாம், வச்சுக்கலாம். பிற்காலத்தில் ஏதாவது நஷ்டம் ஏற்படும் போது அந்த செயின் தான் நமக்கு உதவி செய்யும்.
அத்தை, இதை விட என்ன பெரிய கஷ்டம் வந்துட போது சொல்லுங்க? இதை விட பெரிய கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு திறமையை நம்ம வளர்த்துப்போம். இப்போ ஏன் இதை வேண்டான்னு சொல்றீங்க?
அட என்னம்மா நீனு இப்படியெல்லாம் பேசுற? கடவுள் அருளால எதுவும் கெட்டது நடக்காதுன்னு நான் நம்புறேன். உன்னை மாற்ற முடியாது. நீ ஆசைப்பட்ட மாதிரியே செயினை விற்று பணத்தை எடுத்துக்கிட்டு வா
அப்படின்னு சுபத்ரா அம்மா சொன்னதுனால ரோஜா உடனே அந்த செயினை எடுத்துட்டு போய் விற்று காசு எடுத்துட்டு வந்து அவன் நினைச்ச மாதிரியே விதைகளை வச்சா. அத்தை, நம்ம நினைச்ச மாதிரியே கொண்டு போய் வித்துட்டு அதில் விதைகளை வாங்கி இப்போதான் போட்டு வச்சிருக்கேன் அத்தை.
மாமியாரும் மருமகளும் விதைகள் எல்லாம் போட்டுட்டு மீதி இருக்க காசுல தினமும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கோவிலில் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது வளரவும் ஆரம்பிச்சுது. ஒரு நாளைக்கு கொஞ்சோண்டு பழங்கள் வரதை பார்த்தாங்க சுபத்ரா அம்மா.
நம்ம கஷ்டத்தை பார்த்து நம்ம விதைச்ச விதைகள் எல்லாம் வீணா போல. பாரு ரோஜா, அங்கங்கே தர்பூசணி வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆ, இதை விற்று பொழைச்சிக்க வேண்டியதா. இது வளர்றதை பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமா அத்தை, நம்ம இவ்வளோ நாள் கண்ட கனவு பலிக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியே கொஞ்சம் நாட்கள் போனதுக்கு அப்புறமா தர்பூசணி எல்லாம் நல்லா வளர்ந்தது. நிறைய தர்பூசணி இருந்தது இப்போ அவங்க தோட்டத்தில். இப்போ ரோஜா,
அத்தை, இப்போ பார்த்தீங்களா, எல்லா தர்பூசணியும் நல்லா வளர்ந்துருச்சுல. நம்ம கிட்ட இருந்த காசும் காலி ஆயிடுச்சு. பேசாம தர்பூசணி எல்லாம் கொண்டு போய் விற்கலான்னு நான் முடிவில் இருக்கேன். என்ன சொல்றீங்க?
ஆமாம் ரோஜா, நம்ம நாளையிலேருந்தே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி தர்பூசணி ஜூஸ் போடுறதுக்கு மிஷினும் ஒரு தள்ளு வண்டியும் வாங்கணும். அவங்கக்கிட்ட சொல்லிடு, காசெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு காசு கொடுப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடு. அப்புறம் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணாதான் நம்மளால் பண்ண முடியும் வியாபாரம்.
ஆமாம் அத்தை, நானும் அதே மாதிரி தான் நினச்சேன். ராஜு அண்ணா கிட்ட போய் தான் இதெல்லாம் வாங்கணும். ஆனால் ராஜு அண்ணா காசு கொடுக்காம இதெல்லாம் எப்படி கொடுப்பாரு? காசு காசுன்னு கேட்பாரே, அதை நினச்சி தான் கவலையாக இருக்குதா. கேட்குறதுக்கும் தயக்கமாக தான் தான் இருக்கு.
கொஞ்சம் அவர்கிட்ட பேசி பாரு ரோஜா, அப்புறமா காசை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்றோன்னு சொல்லி கேளு. அதுக்கப்புறமா ரோஜா போய் ராஜுவை பார்த்தா.
என்னம்மா ரோஜா, எதுக்கு இங்க வந்திருக்க? என்ன விஷயம்? என்ன வேணும்?
அண்ணே, நானும் எங்கள் மாமியாரும் தர்பூசணி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கோம். அதான் ஜூஸ் போடுறதுக்கு தேவையான மிஷினும் தள்ளு வண்டியும் வாங்குறதுக்கு காசு வேணும்னு. இப்போ எங்களால் காசு கொடுக்க முடியாது. நாளைக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் லாபத்தை பார்த்தோன்னு கண்டு வந்து காசை கண்டிப்பாக கொடுத்துட்றேனே. கொஞ்சம் காசு கொடுங்களேன். இங்கே பாருமா ரோஜா, நான் இது வரைக்கும் யாருக்கும் காசு கொடுத்ததில்ல, அதுவும் அட்வான்ஸ்லாம் கொடுத்ததே கிடையாது. ஆனால் நீ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் நீ கேட்குற காசை நான் கொடுக்குறேன். ஆனால் நாளைக்கு சாயந்தரம் உங்கள் வியாபாரம் முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ காசு வருதோ அது என்கிட்ட கொடுத்துரு. அண்ணே, கண்டிப்பாக உங்கள் காசு நாளைக்கு சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அண்ணே. சாமான் வாங்குறதுக்கு இப்போ காசு தேவைப்படுது, அதனால தான் இந்த உதவி கேட்குறோம். அப்படி ராஜு கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு தேவையான சாமான் எல்லாம் வாங்கிட்டு ரோஜா அங்கேருந்து போயிட்டா. அடுத்த நாளைக்கு மாமியாரும் மருமகளும் தர்பூசணி வியாபாரத்தை ஆரம்பித்தாங்க. ரோஜா ஜூஸ் போட்டா, மாமியார் தர்பூசணி பழத்தை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை பார்த்தீங்களா அத்தா, நம்மளோட தர்பூசணி வியாபாரத்தை பார்த்து எவ்வளோ பேர் தர்பூசணி வாங்க ஜூஸ் வாங்க வந்திருக்காங்கன்னுட்டு. தினமும் இதே மாதிரி பண்ணிட்டோன்னா பெரிய ஆளாயிடலாம் அத்தை. ரொம்ப நாள் கழிச்சு கடவுளுக்கு நம்ம மேலே கருணை வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது அப்படியே நடக்கட்டும். இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்ததா அங்கே இருந்த ஒரு மாய தர்பூசணி பழம் கேட்டுக்கிட்டு இருந்தது. அத்தை, இதோ இந்த ஒரு தர்பூசணி மட்டும்தான் அத்தை இருக்கு. சீக்கிரமாக இதை எடுத்து கட் பண்ணி வைங்கத்த. ஜனங்க எல்லாம் இருந்ததை வாங்கிட்டு போயிட்டாங்க, இதையும் வாங்கணும்ல. மாமியாரும் சரின்னு சொல்லிட்டா தர்பூசணி பழத்தை வெட்டலான்னு போகும்போது தர்பூசணி பழம் அலறுச்சு. இருங்க இருங்க, என்னை வெட்டிடாதீங்க. நான் ஒரு மாய தர்பூசணி பழம். நீங்கள் கேட்குற எல்லா உதவியையும் நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன். அட ரோஜா, இங்கே பாரு, அந்த தர்பூசணி பேசுது. ஆஹா, இது பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஆமாம் தர்பூசணி, உன்னால் எப்படி பேச முடியுது? அது நான் ஒரு மாய தர்பூசணி பழம். எனக்கு நல்லா பேச்சு வரும். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் பேசுகிறதும் எனக்கு நல்லாவே கேட்கும். நீங்கள் எல்லாரும் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. எங்கள் எல்லாரையும் விதை போட்டு தண்ணி ஊற்றி அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. எனக்கு உங்களோட உழைப்பு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லா பரவாயில்லையே தர்பூசணி, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க. அதுக்கப்புறம் தினமும் சுபத்ராவும் ரோஜாவும் எல்லா வியாபாரம் முடிச்சதுக்கப்புறமா அந்த தர்பூசணி மாய தர்பூசணியை கொண்டு போய் தோட்டத்தில் வச்சிருவாங்க. தினமும் அதுக்கிட்ட பேசுவாங்க. சரி தர்பூசணி, நீ இங்கே ஜாக்கிரதையாக பத்திரமா இரு, கவலைப்படாத. என்றைக்குமே நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை வெட்டவே மாட்டோம். நீ ஓய்வு எடுத்துக்கோ, நானும் அத்தையும் போய் கோவிலில் தங்கிக்கிறோம். ரோஜா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்காக நான் ஒரு நல்ல வீடு தரேன். என்னது வீடா? உடனே வீடு கட்டி உன்னால் எப்படி தர முடியும்?
உடனே தர்பூசணி பெருசாக மாறி ஒரு வீடு மாதிரி மாறி காட்டுச்சு ரோஜா கிட்ட.
பாத்தியா ரோஜா, உனக்காக நான் எவ்வளோ பெரிய வீடு அமைச்சு கொடுத்துருக்கேன்னு. இதில் ரெண்டு பேரும் தங்கிக்கிட்டு நல்லா ஓய்வு எடுத்துக்கோங்க
அப்படின்னு தர்பூசணி காட்டின வீடை பார்த்து ரோஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு சுபத்ரா கிட்ட இப்படி சொ அத்தை, அங்கே பாருங்களேன், தர்பூசணி நமக்காக எப்படி ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்குன்னு. இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்கேயே தங்கலாம் அத்தை. ரோஜா, எல்லாம் சரிதான், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் நாளைக்கு காலையில் ஜனங்க எல்லாரும் எந்திரிச்சு பார்த்து என்னது தர்பூசணியில் இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்கன்னா எல்லாருக்கும் உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ்ஸு பத்திரிக்காரங்க எல்லாம் வந்து நம்மளை பேட்டி எடுப்பாங்க. சாதாரணமான வாழ்க்கை வாழுற நமக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு?
ஆமாத்த, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். இப்போ என்ன பண்ணுறது அத்தா? நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நாளைக்கு காலையில் முழிச்ச உடனே நான் மறுபடியும் சின்ன தர்பூசணியாக மாறிடுவேன். இப்போ நீங்கள் போய் விடுங்க.
அட தர்பூசணியே, நீ உண்மையிலேயே நல்ல தர்பூசணி தான். ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி மாமியாரும் மருமகளும் தினமும் வியாபாரம் முடிச்சோன்னா அதில் வர கொஞ்சம் காசை கொண்டு போய் ராஜு கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வாங்கின கடனை அடைக்க. அதுக்கப்புறமா அவங்க செயினையும் மீட்டு எடுத்துட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அந்த தர்பூசணி பழத்துக்குள்ளேயே போய் தங்கி தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க போட்ட விதை எல்லாம் தீந்துருச்சு. தர்பூசணி பழம் எல்லாம் வியாபாரமும் ஆயிடுச்சு.
அத்தை, இப்போ என்னத்தை பண்ண போகிறோம்? இருந்த எல்லா தர்பூசணி பழமும் விற்று போச்சு. வேற வெயில் வேற கம்மியாகிக்கிட்டே வருது. இருந்த பழமும் விற்று போச்சு. என்ன பண்ண போகிறோம் தெரியல. இப்படி இருந்தால் வீடு எப்படி நம்ம கட்ட போகிறோன்னு தெரியலையே அத்தை.
ஆமாம்மா ரோஜா, நானும் அதை நினச்சி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது பண்ணி சமாளிச்சு தான் ஆகணும். இப்போ வியாபாரம் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணுமா அப்படின்னு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வேற ஒரு தர்பூசணி வியாபாரி கிட்ட போய் நின்னாங்க. அவர்கிட்ட, ஐயா, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தர்பூசணி பழத்தை நாங்கள் வாங்கலான் இருக்கோம். எங்களுக்கு எவ்வளோ கம்மியான விலைக்கு தர முடியும்?
அட, நீங்களே ஏற்கனவே தர்பூசணி வியாபாரம் தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன என்கிட்ட வந்து கேக்குறீங்க? என்னாச்சு?
ஆமாங்க, நாங்களும் பண்ணிட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் எல்லாமே தீந்துருச்சு. அதான் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம்.
இங்க பாருங்கம்மா, என்னால அதிக விலைக்கு தான் கொடுக்க முடியும். வாங்குறதா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இங்கிருந்து நீங்க கிளம்புங்க. உங்க வியாபாரத்தை பாத்துக்கோங்க.
என்னப்பா நாராயணா இப்படி சொல்லிட்ட? நீ கொடுக்கறத வச்சு நாங்கள் நல்லபடியாக பொழைச்சிக்கலான்னுட்டு நினச்சோம். ஆனால் நீ என்னடானா எங்களுக்கு தர மாட்டேன்னு சொல்லுற, அதிக விலைக்கும் சொல்கிற. சரி, நாங்கள் ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கிறோம், போப்பா.
அதுக்கப்புறம் ரோஜாவும் சுபத்ராவும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்னாச்சு ரோஜா சுபத்ராமா, என்கிட்ட பேசாமல் எதுக்கு அங்கே இங்கேன்னு போய் யார்கிட்டயோ என்னென்னவோ கேட்டுட்டு இருக்கீங்க? என்கிட்ட கேட்டால் நான் உதவி செய்வேன்ல.
என்னது, நீ உதவி செய்வியா? எப்படி? உனக்கு ஒன்று தெரியுமா? இவ்வளோ நாளாக இங்கே வளர்ந்ததே எல்லா தர்பூசணி பழம் எல்லாமே விற்று போச்சு. இப்போ எங்ககிட்ட ஒன்று கூட இல்லை, நீ மட்டும்தான் இருக்க. நாங்கள் கொஞ்சம் தர்பூசணி பழத்தை நாராயணன் ஐயா கிட்ட வாங்கி விற்கலான்னு நினச்சி அவர்கிட்ட கேட்டால் அவர் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏதோ வர வருமானத்தில் வீடு கட்டலான்னு நினச்சோம். என்ன பண்ண போகிறோமோ? இவங்க கதையை கேட்ட அந்த மாய தர்பூசணி தினமும் இவங்களுக்கு அதோட மாய சக்தியை பயன்படுத்தி தர்பூசணி பழங்களை கொடுத்தது. அதை வியாபாரம் பண்ணி சீக்கிரமே ஒரு வீடு கட்டினாங்க ரெண்டு பேரும்.